சின்னக்கண்ணூர் மண் கண்டெடுத்த எங்க அகமுடையார் வம்சத்திலே பிறந்த என் அன்பு அத்தான், மானாமதுரையில் வசிக்கக்கூடிய திறமையான பேச்சாளர் அத்தான் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் பணிபுரியக்கூடிய அனைத்து அன்பு தோழர்களுக்கு நன்றி. மரக்குளம் கிராமத்திலே இருக்கிற மைசட்டா இனியா இருக்குதையா, ஐயா இனிமையாக கேட்கோதையா. மரக்குளம் கிராமத்திலே இருக்கிற மைசட்டா இனியா இருக்குதையா, ஐயா இனிமையாக கேட்கோதையா, இனியா இனிமையாக கேட்கோதையா. பாசத்தை வச்சாரையா, பண்பாக பேசினாரையா.
அந்த ராகத்துல கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து
கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து
கொடகனாறு தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த மானு.
கொடகனாறு தண்ணியை விட்டு மானு
மானு இல்ல மானு இல்ல தேனு. எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா கண்ணம்மா.
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா.
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, அது அத்தனையும் எந்த மானாகுமா பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தில்லேலே தில்லேலே என்னோட மானே,
ஏ தந்தானே தந்தானே தந்தான குயிலே.
தில்லேலே தில்லேலே என்னோட மானே.
மூக்கு மூக்கு மூக்காது ஐயங்காரு பேக்கரி கேக்கு.
மூக்கு
மூக்கு செஞ்ச மண்ணு இது மூணாறு, அந்த கண்ணு செஞ்ச மண்ணு இது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணு நம்ம மேலூரு, அந்த உதடு உதட்டு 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 தட்டு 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 டு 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 டு.
மேலூரு உதடு
உதடு செஞ்ச மண்ணு இது தேனூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது கட்டிக்குள மண்ணுங்க.
கருப்பு கூதல் கட்டி குள மண்ணுங்க.
மாயாண்டி தங்க கழுத்து செஞ்சது அரசகுல மண்ணுங்க,
ஆமா, தங்க கழுத்து செஞ்சதெல்லாம் அரச குல மண்ணுங்க.
வாயழகு செஞ்சது வாகை குல மண்ணுங்க,
அழகி செஞ்சதெல்லாம் வாகை குல மண்ணுங்க.
பல்லழகி செஞ்சது புதுக்குள மண்ணுங்க.
பல்லழகி செஞ்சதெல்லாம் புது குல மண்ணுங்க.
நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தாங்க. எங்க எடுத்தான்? நரிக்குடி முக்குளத்துல மண்ணை எடுத்து நெத்தி செஞ்சான் பாருங்க. தந்தானே தந்தானே தந்தான குயிலே
தில்லேலே தில்லேலே என்னோட மாலே
திண்டுக்கல்லு மண் எடுத்தான் தோளுக்கு.
தோளுக்கு
என்ன மாப்பிள்ள திண்டுக்கல்ல ஏன் தோலுக்கு எடுத்தான்? திண்டுக்கல் போயிருக்கியா?
நல்ல மனமா இருக்காங்க.
போனாலே கம கம கமன்னு வாடை அடிக்கும்.
ஆத்தாடி
சென்ட் வாடை, தோல் வாடை. நீ தோல் ஷாப் நிறைய வந்துருச்சு. அன்னைக்கு மருது பாண்டியர் 8 வருஷம் சாப்பிட்ட ஊரு. திண்டுக்கல்லு மண் எடுத்தான் தோலுக்கு.
தோளுக்கு
நம்ம திருப்புவனா திருப்புவனா மண் எடுத்தான் தனத்துக்கு.
திருப்புவன் மண்ணெடுத்த தனத்துக்கு,
ஆலங்குளம் மண் எடுத்தான் வயிற்றுக்கு.
ஆயகுலம் மண்ணெடுத்த வயிற்றுக்கு,
நம்ம இருக்கிறையில் மண் எடுத்தான் இடுப்புக்கு.
இருஞ்சிறைய மண்ணெடுத்த எடுப்புக்கு,
நாலூர் ஓடையிலே மண் எடுத்தான் காலுக்கு.
நாலூர் ஓடையிலே மண்ணெடுத்த காலுக்கு,
பாலகுருசாமி மாப்பிள, பாலகுருசாமி மாப்பிள, நாலூர் ஓடையிலே மண் எடுத்தான் காலுக்கு.
நானூறு ஓடையிலே மண்ணெடுத்த காலுக்கு,
மறைக்குள ஓடையிலே மண்ணெடுத்தான் தோலுக்கு.
மரக்கிற ஓடையிலே மண்ணெடுத்த தோலுக்கு,
மறைக்குள ஓடையிலே மண்ணெடுத்தான் தோலுக்கு.
மரக்கிற ஓடையிலே மண்ணெடுத்த தோலுக்கு,
முடுக்கேங்குளத்தினிலே மண்ணெடுத்தான் விரலுக்கு.
உடுக்க குளத்திலே மண்ணெடுத்த விரலுக்கு.
பாஞ்சான் குறிச்சியிலே மண்ணெடுத்தான் நகத்துக்கு. பாஞ்சாலங்குறிச்சி கட்டம்ம நாய்க்கிற தூக்கில போட்டாங்க. ஊமைத்துரை நாய்க்கிற பாளையங்கோட்டை ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. ஒரு பாடி கார்டு ஒருத்தர் இருந்தார், முத்துக்கருப்ப தேவர்னு. ஒரு நேரம் வந்தாரு, பெரிய மருதை பார்த்தாரு. எஜமா, பெரிய எஜமான தூக்கில போட்டாங்க, சின்ன எஜமான ஜெயிலில் அடைச்சிட்டாங்க, மீட்டு கொடுங்க எஜமானார். பெரிய மருது, முத்துக்கருப்பா தலைக்கு மேல போயிருச்சுரா, ஒன்னும் செய்ய முடியாதுடான்னாரு. என்ன எஜமா மீட்டு கொடுங்க. டேய் வெள்ளக்காரன் நேரம் பார்த்துட்டு இருக்கான்டா, சிவங்கையை பிடிக்க முடியாதுடான்னார். என்ன எஜமா கைவிட்டீங்களே? கதவு கிட்ட வர்றாரு, வாசல் கிட்ட இழுத்து பிடிக்கிற சின்ன மருது. என்ன முத்துக்கருப்பா என்ன வேணும்? என்ன எஜமா? பெரிய எஜமா கைவிட்டார். என்ன வேணும் உனக்கு சொல்லு. எஜமா நிறைய வெடி மருந்து வேணும். சரி, ஜெயில உடைக்க நிறைய வீரர்கள் வேணும் அவர் மீட்டுறதுக்கு. நான் செய்யறேன்டா. பெரிய எஜமான் தெரிஞ்சா நான் பாத்துக்கிறேன்டா, நீ கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படடா, பாதாள சிறை கொண்டு போயிடறான்டா. கொண்டு வந்து காப்பாத்தினாரு. பார்த்துட்டார் பெரிய மருது. தம்பி நல்லா காரியம் பண்ண, வெள்ளக்காரன் தெரிஞ்சா போச்சேடான்னாரு. அண்ணே பாத்துக்கோம்னே அப்படின்னார். தெரிஞ்சு போய் வந்துட்டாங்க. இங்க காட்டி கொடுக்குறேன் நிறைய பேர் இருக்காண்டா.
உயிரே போனாலும் சரி நம்பி வந்தவனை காப்பாற்ற விட மாட்டோம், பார்த்துக்கிறோம்டா. நாங்க பல காலம் பார்த்தாங்க, ஜெயிக்க முடியல. கடைசியா கௌரி வல்லப உடையனத்தேவர் யாரு வேலுநாச்சியார் வளர்ப்புமே சொல்லிவிட்டார் உண்மையை. பெரிய மரம் சின்ன மரம் சாதாரணமா பிடிச்சுக்கலாம், எப்படி பிடிக்கலாம்? காளையார் கோவில் கோபுரத்தை பீரங்கியால இடிங்கன்னு சொல்லிருங்க, பிரகடனப்படுத்துங்க, தன்னால் அண்ணன் தம்பி சரணாகதி அடைஞ்சிருவாங்க. என்ன சொல்ற நீ? What you mean? அந்த காளையார் கோவில் கோபுரம் மரத்திய முளைப்பால கட்டின கோபுரம், கட்டும் போது ஊத்தடிக்குது, எதாவது செய்யலாம்னு பார்த்தா குருமணல் எல்லாம் சேர்த்து இந்த கடுக்காச்சாரில் சகலம் சேர்த்து இதுவும் சேர்த்து கட்டினாங்க. தன் தாய்மார்கள்லாம் கட்டப்பட்ட கோபுரம் ஏறின்னு பார்த்தா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தெரியும். அதான் மீனாட்சி மதுரை கோபுரம் தெரிந்திட கட்டிய மருது பாண்டியன். அந்த பெருமைக்குரிய பாஞ்சாலங்குறிச்சியிலே மண்ணெடுத்த அனகத்துக்கு ஊரெல்லாம் மண் எடுத்து உருவம் செஞ்சாமானுக்கு ஏ கட்டாளங்குளத்தினிலே மண்ணை எடுத்து உசுறு தந்தாங்கண்ணுக்கு. தந்தானே தந்தானே அப்படி மானு பிடிக்கவா?
என்ன பிடிக்கவா என்ன? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
கந்த வேடேன், அந்த வேடேன், பந்த வேடைச்சி ரெட்டமலையில இருந்து இங்கேதான் இங்கேதாமா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தந்தை பெயர், தாயார் பெயர், எங்க இருந்து வரீங்க? மானை எங்க பாத்தீங்க? இங்கதான் அண்ணா, வேள்வி மலையில.
வேலிமலை சாரல்ல எங்க ஆத்தா சாமா சிலிமுக கணை.
அப்படியா? கையில என்ன வச்சிருக்கீங்க? அது எதுக்கு பயன்படுது?
எதையும் காட அப்படி கவர்ந்துருமா, கவர்ந்துரும். அதுக்காப்பா
அதை வச்சு ஏன் மானை பிடிக்கல?
செஞ்சிருக்கலாம். இந்த கவர்ச்சியை விட இந்த கவர்ச்சி அதிகம்.
எந்த கவர்ச்சி?
இப்ப என்னை மாதிரி ஒரு சின்ன பையன் இருக்கான்னு வச்சுக்க, கல்யாணம் ஆகாத பையன்.
யாரு? காலங்காத்தாலே
அவன் கல்யாணம் பண்ணாம இருக்கும்போது அம்மா பேச்சை தான் கேட்பான். அம்மா வேலைக்கு போறேம்மா, அம்மா குளிக்க போறேம்மா, அம்மா துவைக்க போறேம்மா, அம்மா தூங்க போறேம்மா. அம்மா கல்யாணம் ஆகிருச்சு, மறுநாள்ல இருந்து பொண்டாட்டி பேச்சை சொல்ல ஆரம்பிச்சு கேட்க ஆரம்பிச்சிருவேன். என்னம்மா வேலைக்கு போயிட்டு வரட்டுமா, ஒரு முத்தம் கொடுக்குறவா, அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அம்மா காரி சொல்லுவான், நேற்று வரைக்கும் என் மகன் என் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தேன், நேற்று என்ன சொக்குப்படி மந்திரம் போட்டாலும் ராத்திரி இன்னும் அவ பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டான் அம்மா காரி. அப்ப தாய்க்கு முன்னாடி தாரத்துக்கு முன்னாடி எடுபட மாட்டேங்குது பாத்தியா? அது மாதிரி இந்த சக்திக்கு முன்னாடி இந்த சக்தி எடுபடல. இந்த கவர்ச்சி அது இந்த உன் சக்தி தான் உங்ககிட்ட காந்த மாதிரி அடிக்குது இல்ல.
எந்த சக்தி? ஏன் சக்தியா? என்னைய
உன்னையத்தான் சொல்றேன், அப்புறம் யாரை சொல்றேன்?
என்னைய சொல்றீங்களா?
உன்னையத்தாமா சொல்றேன். மீனாட்சி காந்த மாதிரி அடிக்குது இல்ல.
என்ன?
பாவ நமது ராணிலேயே பாண்டியராஜ தலையே.
யாரு மீனாட்சி?
எங்க அம்மா தான் மீனாட்சி, உலகத்துக்கே அம்மா. அது புதுக்கோட்டைக்காரனா இருந்தாலும் சரி, மதுரைக்காரனா இருந்தாலும் சரி, மதுரைக்காரனா இருந்தாலும் சரி, இல்ல கரூர்காரனா இருந்தாலும் சரி, திண்டுக்கல்காரனா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் வரம் கொடுக்கிற மீனாட்சி.
ஏன் பார்வதின்னு சொல்லக்கூடாதா?
இந்த சங்கீத ரசகலாதினி அவளை அந்த பாட்டை தான் நீ பாடி ஆரம்பிப்பாங்க. டிஆர் மகாலிங்கம் காலத்துல பாதி பாட்டா போச்சு அந்த பாட்டு.
அது அதனால மானை தேடி வந்திருக்கீங்க.
ஆமா, மானை தொலைக்கல.
மானை தொலைச்சிட்டீங்க. ஓடி வந்துருச்சு.
இந்த மானு கூட மூத்த மானு ஒண்ணு இருந்துச்சு, அக்கா மானு.
அந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பேசுங்க.
அதை உன்னைய பார்த்தா தான் பேச்சு வருது, ஆமா கவருது என்னைய. அந்த பெரிய மானை நான் சேர்த்துட்டேன், பண்ணையில சேர்த்துட்டேன்.
இப்ப வந்ததுல இருந்து கவருது கவருது.
அக்காலாம் மட்டும் சேர்த்துக்கிட்டா நம்மளை ஒதுக்கிட்டானேன்னு என் மேல செல்ல கோபம், செல்ல கோபம். ஆமா, அதனால தான் வந்திருக்கேன்.
இருக்கட்டும். அதனால உங்க மான் வேணும்.
ஆமா, கண்டிப்பா வேணும்.
உங்க மான் இங்க வரலையே.
இருக்கே, வந்திருக்கேன்.
இல்லையே. வேடுவரே ஜாதி அபிமானம் என்பது அதனாலதான் இவ்வளவு பொறுமையா அமைதியா நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு மணி நேரம் பாட்டு பாடுறீங்க, கேட்டு நின்றுட்டு இருக்கேன்.
சன்னியாசிக்கு இருக்கு. அம்மாடி, அதெல்லாம் நியாயம். அதெல்லாம்
இங்க பாருங்க, உங்க மா நீங்க வரல, வேற வடத்துல சென்று போய் தேடுங்க.
வந்திருக்கேன் வந்திருக்கேன்.
அது எப்படி வந்திருக்கு நீங்க சொல்றீங்க? காவல் பார்த்துட்டு இருக்கிறது நானு.
எப்படின்னா உனக்கு தெரியல.
ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, அதி முதல் அந்த வர கதையை கேட்கல.
சரி சரி
இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க.
சரி சரி.
சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. தும்ப விட்டு வால் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
வா.
தும்ப வச்சு வாழ்க்கையே துடிக்கிறாருங்க.
நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானே பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்பு தானே பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. சரிசனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல.
இருக்கே.
மீச மட்டும் மீச மட்டும் மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைக்கலாகுமா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைக்கலாகுமா? மான புடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மான புடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? ஜனசனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, அது முதல் வர கதையை கேட்கல. அதனால வேடுவரே, உங்க மா நீங்க வரல, வேற இடத்துல சென்று போய் தேடுங்க. இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. உங்க மூஞ்சியை பார்த்தாலே பால் வடிகிற பிள்ளை மாதிரி இருக்கு.
ஆமாமா,
அதனால ஒருவேளை உங்க மா நீங்க இருந்துச்சு அப்படின்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க. மானோட அங்க அடையாளம் சொல்லுங்க பாப்போம்.
இப்பதான் மீச ஆரம்பிக்கிட்டு இருக்குமா?
பொய்.
பச்சை பச்சை மண்ணு.
எனக்கு தான் மாப்பிள்ள சுதிய பிடிங்க. சகரிகமா பதனீசா சனிதப மகாரிசா. எங்கம்மா பத்திரகாளிக்கு பிடித்த பைரவி ராகம் இதே, பைரவி ராகம் இதே, இதே அம்மா காப்பாத்தம்மா ஐயனாரே, காப்பாத்துற ஐயா. காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே,
காயாத கானகத்தே நின்றுள்ள காரிகையே,
காயாத கானகத்தே ஏ ஏ நான் என் மாமியா டிஆர் மகாலிங்கம் முடியாது. சரிகம கம பமதா பமகரி ரிசனித நானோ மேயாதமா
மேயாதமான் மேயாதமான்
காண குறவல் கண்மணி என காண குயிலின் நிகழ்வு உடையது மேயாதமா.
காணக்குறவன் கண்மணி என்பதை காண குயல உடையது மேயாதமான்.
தாவி தாவி திணையொரு புலமது மேய தெரியாமான துணையது மேயாதமா.
தாவி தாவி மேயாதமான்.
மாப்பிள்ள முக்கியமான அடையாளம் இது சாயாத
சொல்லுங்க. சாயாத
கொம்புரேடு இருந்தாலும்
கொம்புரை இருந்தாலும்
சாயாத கொம்பு, சாயாத கொம்பான ராஜாதி ராகமே. ராஜா முகமது கட்டாலங்குளம் மணியாருடைய ஐயனார் மேல் காலையில் பாடும் ராகமே பூபாலமே. எழுந்தான் கதிரவன் ஒளியூட்ட, ஆஹா, அது இன்னொரு நாள் என்பதனை நினைவூட்ட. எழுவாயே ஐயா மணியாருடைய ஐயா, என் அன்பர்கள் அனைவரையுமே, அன்பர்கள் அனைவரையுமே, என் தாய்மார்களையே, உனை நாடி வந்த எங்களையே, உன்மகன் ராஜா முகமது என்னையே ஆதரிப்பாயே ஐயா. என் இசை நாடக கலையினை காப்பாற்றுவாயே. ஒரு பொன்மானை நான் காண தகுதினதோம், அம்மானை நான் ஆட தகுதினதோம், சதங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடு.
சதங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நான் பாட.
சதிகபதனித பூபாலம். இது சாயாத,
இது சாயாது
இது சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும் இது தலை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து வாயாது. மார்பர கண்டதுண்டோ
மான் வர கண்டதுண்டோ
பசு பொன்போலே நல்மேனி, பொன்போலே நல்மேனி மான்வேற கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
போல கைமேனே.
வேடுவர, நீங்க சொன்ன அடையாளத்தை பார்த்தா மானோட அடையாளம் மாதிரி இல்லையே, ஒரு பெண்ணோட அடையாளம் மாதிரி இருக்கு.
மானை எவன் தேடி வந்தேன்?
அப்புறம் என்னையவா?
உன்னையத்தான். உன் மேல ஆசை ரொம்ப இருக்குமா, அதான் உன்னைய தேடி வந்தேன்.
ஏன் மேலையா? அண்ணே
அண்ணனை எது கூப்பிடுற?
அண்ணே
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி, வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி, முத்தம்மா கோயில் மணி, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா கேட்குதடி. நினைக்காத பிரிவும் நிலைக்காமல் விலகும் நெடுங்கால பயணம் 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 பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, காதலினும் சங்கு கண்டெடுத்து வந்தேன். ஆனந்த போதையிலே நீ மறந்தேன் நான். ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன், ஆனந்த வேளையிலே நீந்தி வந்தேன் நான். பொற்காலமே என் நாதம் தேடி வந்ததே, நிற்காமலே என் முற்றம் பாடி வந்ததே. மயில் தோகையே ஒரு மணி வீணையாய் சுரமாறாமயமாகும் வா வா வா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி மீனாட்சி கோயில் மணி மீனாட்சி. மட்டுமா?
அண்ணே வந்து எப்படி பேர், எப்படி அண்ணன் பேர் எனக்கு இப்படி கண்ணுக்கருத்தமா காவல் பார்த்துட்டு இருக்காரு.
தங்கச்சி.
என்னம்மா அண்ணனை கூப்பிட்டு அண்ணி வருது.
ஏய்
அண்ணே மான தேடி வந்தேன்னு ஒருத்தர் வந்தார்ல, அவர் மான தேடியே வரலையா, என்ன தேடிதான் வந்தாரு.
என்னப்பா? ஆமா, பின்பு தங்கச்சி.
அண்ணே, என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு ஆசைப்படுறாராம்.
இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
என்னன்னு
நீ அழகா பிறந்தது.
டேய், விடியற்கால உண்மையை சொல்லிக்கிறேன் தங்கச்சி. நமது குலக்கடவுள் முருகப்பெருமான் மீது ஏதோ ஒரு சின்ன சின்ன குறை இருக்கிறது.
ஆமாண்ணே, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கணும்.
அதை நிவர்த்தி செய்தால் நம்மளை குறிச்ச பிரச்சனைலாம் போயிடும்.
சாமி கும்பிடுமா?
சாமியை கும்பிடுத்த கும்பிடுத்த ராசாத்தி கும்பிடுப்பேன். வேணும் எடுத்தா கிளம்பிடலாம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான
கோவில் சொந்தமில்லை,
அங்கு உருவாகும் அன்போர் பஞ்சமில்லை, இங்கு உருவாகும் அன்போர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய்
உனக்கு வேற மாப்பிள்ளை கட்டி
சென்னையிலே கந்த கோட்டம் உண்டு, சிங்காரமயிலான தோட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை,
உனக்கான மன கோவில் சொந்தமில்லை.
இனி என்னாலும் கட்டாவங்குளத்துக்கு பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்
திருத்தணி மலை மீது
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். கண்ணை வள்ளி நாயகமே, புனித மாநிதியே, புகழ்ரவியே, புத்தமுத பாஷினியே, ரத்னமய பூஷணியே, நலமா வெளியிலும் நாயகி மனோகரியே, நற்குண சிகாமணியே, நாரியர் மனோன்மணியே, வள்ளி நாயகமே, என்ன வரம் வேண்டும் தருகின்றேன்.
சுவாமி சுவாமி, நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி. எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம்.
ஆஹா, உனக்கே முதலிடம், உனக்கே முதலிடம், உனக்கே முதலிடம். வாழ்க வளர்க வெல்க. உனக்கு வர வேணுமாடா?
ஒரே ஒரு வரம் வேணும் முருகா.
எத்தனை வரம்னாலும் தரேன்டா.
எப்பொழுது பார்த்தாலும் தாங்கள் விடியும் பொழுது ராஜகோலத்திலே காட்சி தருகிறீர்களே, ஒரு நாளைக்காவது உங்களை நான் பழனியில் மாதிரி கோமணத்துடன் பார்க்க வேண்டும்.
ஆமா ஐயா, அது இல்லாம பாரு.
ஐயோ.
வீட்டுக்கு போ.
அவன் ஆசையை பாரு. ஒருத்தன் கேட்டான், முதல்ல ஏதாவது வீடியோ எடுக்கணும்னா. அந்த வகையில் நீ பரவாயில்லடா மாப்பிள்ள. மாலை சூடுவாய் மணாளனாக ஏற்றுக்கொள்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், யார தங்கமே ஊரா நல்லா வாழ வேண்டும், தண்ணி பெருக வேணும், பால் பணம் பொங்க வேணும், கூத்து பெருக வேணும், யார தங்கமே குடும்பம் நல்லா வாழ.